ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கு நம்ம சேனலில் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம அப்படியே வாயில் வச்சோன்னே அப்படியே வலிக்கிட்டு போகிற மாதிரி சிறுதானியத்தில் சூப்பரான பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம் வாங்க என்ன ஸ்வீட்டுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முக்கால் கப் அளவு கருப்பட்டி சேர்த்துருக்கேன் கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன் இந்த கற்பட்டி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தால் போதும் நீங்கள் இந்த கருப்பட்டிக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க ஜஸ்ட் வந்து இது கரைஞ்சி வந்தாலே போதும் பாகுபதம் எதுவுமே தேவையில்ல நம்ம சேர்த்துருக்குற கற்பட்டி நல்லா கரைஞ்சி அளவுக்கு நுராக பொங்கி வரும் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா சிம்லே வச்சு நம்ம கற்பட்டியை கரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ இது ஓரமாக இறக்கி வச்சிடலாம் அடுத்து ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க நெய்யில் பார்த்திங்கன்னா நம்ம துருவனை தேங்காய் சேர்த்துக்கலாம் தேங்காய் அந்த நெய்லேயே பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக ஆற வரைக்கும் வறுத்து கொடுத்துக்கலாம் நல்லா வறுத்த விட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாழைப்பழமும் சேர்த்துக்கலாம் வாழைப்பழம் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காத வாழைப்பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க தேன் வாழை செவ்வாழை நேந்திரம் பழம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வாழைப்பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க வாழைப்பழம் சேர்த்ததுக்கப்புறம் வாழைப்பழமும் இந்த தேங்காவும் பார்த்திங்கன்னா நல்லா இந்தளவுக்கு திக்னஸ் ஆகுற வரைக்கும் சிம்லேயே பார்த்திங்கன்னா நெய்யிலே நீங்கள் வதக்கி கொடுக்கும்போது இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிடும் இந்த பக்குவத்தில் நான் ஒரே ஒரு கப்பு பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு எடுத்துகிட்டு கேழ்வரகு மாவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம உருக்கி வச்சுருந்தா கருப்பட்டியை சேர்த்துக்கலாங்க ஒரு கப் அளவு கருப்பட்டி பாகு இருந்தது ஒரு கப் அளவு கற்பட்டி பாகு ஒரு கப் அளவு தண்ணி நார்மலான பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன் இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டு நல்லா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி வரைக்கும் சிம்லே வச்சு நம்ம மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் செய்யும்போது அங்கங்கே கடிபடுறதுக்காண்டி தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன் நீங்க தேங்காய் துருவல் பதிலா முந்திரி நெய்யில வறுக்காம பாத்தீங்கன்னா முந்திரி சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டையா பாத்தீங்கன்னா உருட்டி எடுத்துக்கலாம் இப்போ ஒரு வாழை இலையில நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க தடவிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுல இருந்து கொஞ்சமா பாத்தீங்கன்னா மாவு எடுத்து நல்லா உள்ளங்கை வச்சு அழுத்திக்கோங்க எண்ணெய் தொட்டு பாத்தீங்கன்னா லைட்டாக நல்லா அழுத்தி அளவுக்கு மெல்லுசாக விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நைஸாக மெல்லுசாக விரிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாங்க இலையை வச்சே ரோல் பண்ணிக்கலாம் இல்லை கைட்டே பார்த்தீங்கன்னா இலையிலையே நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் ரோல் பண்ணி விட்டுக்கலாங்க ரோல் பண்ணிட்டு ஃபுல்லாமையும் ஆப்போசிட் சைடில் இருந்து நம்ம அந்த ஸ்வீட்டை இலைக்குள்ளேயே வச்சு எலை ஃபுல்லாமே நல்லா சுருண்டு வர்ற மாதிரி இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மடித்து விட்டுக்கோங்க அந்த இலையோட வாசத்தோடு நம்ம அந்த ஸ்வீட்டு சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ இலையில செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி மடக்கிட்டு ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம இட்லி குண்டாலில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ இட்லி குண்டாலில் தண்ணி வச்சு நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண ஸ்வீட் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துகிட்டா போதுங்க ஒரு கப் அளவு கேழ்வரகமாக முக்கால் கப் அளவு கருப்பட்டி ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் ஒரே ஒரு வாழைப்பழந்தாங்க நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இந்த ஸ்வீட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி இருக்கும் என்ன வாழைப்பழம் தேங்காய் துருவல்லாம் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இப்போ ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா ஆவி வந்து வெந்துருச்சு இது இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம் நல்லா கமன்னு இருக்கும் இலை மனத்தோடு அப்பப்போ பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க ஸ்வீட்டு கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க ஸ்வீட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வாயில் வலிக்கிட்டு போகும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு கேழ்வரகு மாவு வாழைப்பழம் தேங்காய் துருவல் வச்சு தான் சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க இந்த மாதிரி ஸ்வீட்டை நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக வீட்டில் செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோடய ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட்பாக கன் பண்ணுங்க உங்களுக்கு இந்த ரெசிபி லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமடிய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க